உபாகமம் 8வது அதிகாரத்தின் 17, 18 வசனங்களை வாசிங்க. 16ல இருந்து வாசிங்க.
உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான
வனாந்திரத்தில் நீ போஷிக்கப்பட்டிருக்கிற, அதாவது சாத்தியமில்லாத சிச்சுவேஷன்ல நீ ஆசீர்வதிக்கப்படும் போது யாரை மறக்க கூடாது?
கர்த்தரை நீ மறவாமலும் என் சாமர்த்தியம் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று
கர்த்தரை நீ மறவாமலும் என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று வெளியே சொல்ல மாட்டோம்.
நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க.
வெளியே கர்த்தர் தந்தார்னு தான் சொல்லுவோம். உள்ளதான் சூப்பர்டா கிபிடம். என் சாமர்த்தியம் என் கைபலன் சொல்லவே கூடாது ஒரு தேவ பிள்ளை. ஆமென். பரலோகம் எனக்கு என்னுடைய காரியத்துல சப்போர்ட்டிவா நிக்கணும்னா நான் அவரை சொல்லணும். நான் என்ன சொல்லக்கூடாது? இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தது இல்லை. கஷ்டப்பட்டீங்க, ஆனா ஆண்டவர் பிளஸ் பண்ணதுனால அது சம்பாத்தியமா மாறுச்சு. நம்மளை விட எவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் அது சம்பாத்தியமா மாறல தெரியுமா? சிலர்லாம் உழைக்கிறதெல்லாம் பார்த்தா, எனக்கு ஒருத்தங்களை தெரியும், காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரை ஒரு வேலை, 9 மணிலேருந்து 5 மணி வரை இன்னொரு வேலை, சாயங்காலம் 6 7 மணிலேருந்து 10 மணி வரை ஒரு நாளைக்கு 3 இடத்துல வேலை பார்க்குறாங்க. குடும்ப சுச்சுவேஷன் அப்படிப்பட்ட சுச்சுவேஷன். எவ்வளோ நேரம் அந்த மனுஷனுக்கு தூங்க முடியும்? திறமை இருக்கு, எல்லாம் இருக்கு, உழைக்கிறோம். எல்லாருக்கும் அது அனுக்கிரகமா மாறுதான்னு கேட்டா இல்லை. பிரசங்கில தானே ஒரு வார்த்தை இருக்கிறது. பிரசங்கின் புஸ்தகம், அந்த வசனத்தை எடுத்த வாசிங்க. பிரசங்கின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க.
19. தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ
இந்த வார்த்தை கவனிச்சீங்களா? எவனுக்கு கொடுத்திருக்கிறார், அப்போ அவர் கொடுத்தாதான் உண்டு. எனக்கு திறமை இருக்கு, எனக்கு டேலண்ட் இருக்கு, அதனால இது வந்துடும். இல்ல, அவர் கொடுக்கணும். அதனாலதான் என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, கண்களை எப்பொழுது ஏறெடுத்து பார்க்கணும். அதனாலதான் ஒரு தேவ பிள்ளைக்கு யாருடைய வழி நடத்துதல் தேவை அப்படின்னா கர்த்தருடைய. எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்தில்.
அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்கவும்
என்ன வார்த்தைங்க! புசிக்கிறது, பங்கு பெறுகிறது, பிரயாசத்துல மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் அளிப்பது, அது தேவனுடைய பிளெஸிங்.
அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம்.
ஆங்கிலத்தில் இருக்க அது ஆண்டவருடைய கிஃப்டா.
நம்ம இதை வச்சுக்கோ, நீ சாப்பிடு, இந்த பங்கை நீ வச்சுக்கோ. இது ஆண்டவர் கொடுக்கிற கிஃப்ட். அதனாலதான் இது ஏன் வேளாண் இதை சம்பாதித்தது சொல்லவே கூடாது. ஈசாக்கு விதை விதைக்கிறான், கர்த்தர் அவனை, அந்த வார்த்தை வாசிங்க, ஆதியாகமம் 26:12.
ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். ஈசாக்கு விதை விதைத்ததினால் பைபிள் அல்ல, கர்த்தர் அவனை, கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க. 100 மடங்கு பலன். நல்ல கைகளை தட்டி. அந்த வருஷத்தில் ஆண்டவர் பிளஸ் பண்ணா இந்த வருஷத்துல கிடைக்க வேண்டியது இந்த வருஷத்துல. ஆமென். இதுதான் ஆண்டவருடைய பிளெஸிங். தன் காலத்தில் தன் கனியை தந்து. என்னைக்கோ விதைச்சு நான் நட்டு என் பிள்ளை அறுத்து என் பேர பிள்ளை சாப்பிட்டு அப்படி இல்லை. அந்த வருஷத்துல இத காட்ஸ் பிளெஸிங் 100 மடங்கு. 13வது வசனத்தை வாசியுங்கள்.
அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து
இந்த வேடகம் ஆண்டவர் இப்படிதான் பிளஸ் பண்ணுவார். உடனே விருத்தி இல்லை, திடீர்னு ஊதுனா வியாதிம்பாங்க. என்னங்க ஆச்சு? திடீர்னு ஒரு ஆள் மெலிஞ்சிட்டாங்கன்னா சுகரோ. ஆனா ஓடி ஓடி ஒருத்தங்க மெலிஞ்சிட்டாங்கன்னா வர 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 இப்படிதான் ஆண்டவர் பிளஸ் பண்ணுவார்.
விருத்தி அடைந்து.
நமக்கு என்னன்னா, ஆண்டவரே இதோ நான் ஜெபிக்கிறேன், எழுப்பி பார்க்கும்போது என் முன்னாடி இருக்கிற பிரெட் எல்லாம் நிரம்பி. இது ஆண்டவருடைய பிளெஸிங். 100 மடங்கு பலன்னா எடுத்ததும் மொத்தமா தரதில்லை, ஸ்டெப் வர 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 விருத்தி அடைந்து. நீங்க இன்னைக்கு இருந்துட்டு அடுத்த ஒரு 4 மாசம் கழிச்சு திரும்பி பார்த்தா தெரியும் நல்லா வச்சிருக்கிறார். அடுத்த ஒரு 10 மாசம் கழிச்சு திரும்பி பார்த்தா நல்லா வச்சிருக்கிறார். ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தா, இதான் காட்ஸ் பிளெஸிங்.
ஆமே, நமக்கு எடுத்ததுமே ஆமே. சி, எப்படி ஆண்டவர், ஏன்னா ஏன் வர வரனா ஹேண்டில் பண்ணணும். ஈசாக்கு அதை ஹேண்டில் பண்ணணும், அது அவனுக்கு ஆசீர்வாதமா மாறணும். ஆமே. நாம சாப்பிடுற சாப்பாடை சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? வீடு ஃபுல்லா பெயிண்டா இருக்கும் இல்ல? அப்ப பிள்ளைகளுக்கு என்ன கொடுப்போமோ அதே வீட்டில் தான் எல்லாமே குக் ஆகும், எல்லாம் சமையல் பண்ணப்படும். ஐயோ அது என் பிள்ளை, அதனால நான் அப்படி லெக் பீஸ் அப்படின்னா தூக்கிட்டு போக வேண்டியதுதான். இல்ல? சரி, வர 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 நமக்கு தெரியுது. ஆமே, நமக்கு தெரியுது பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு. ஆமே, குழந்தை பிறந்ததும் அந்த பிள்ளைய வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் லட்டு, அந்த பிள்ளைக்கு அட்லீஸ்ட் காட்டவாது செய்வோமா? இல்ல இல்ல, வர வர. சரி, அப்போ அதனால தான் ஒரு தேவ அப்பா, நம்ம எத்தனையோ பேரை நம்பி, எத்தனையோ பேரை நம்பி, எவ்வளோ பேர் இங்கே கூட சில சகோதரர்கள் தனியாக வந்து பேசியிருக்கிறாங்க. சிலர் வந்து அதை அவ்வளோ நம்பிக்கையை கொடுத்துட்டு, சிலர் பாருங்க ஆண்டவர் பேரை சொல்லி கூட நம்பிக்கையை கொடுப்பாங்க. ஆமே, அப்படியே கண்ணை மூடி அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்தே பேசுவாங்க, கண்ணை மூடி ஆண்டவர் சொன்னார் உன்கிட்ட தான் இந்த காசை வாங்கணும்னு. கண்ணை திறக்கவே மாட்டாங்க. இவங்களும் அப்படியே கண்ணை மூடி கொடுத்துருவாங்க. அவர் தான் கண்ணை மூடி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா ஆளை காணல. இல்லை, ஆண்டவர் பிளஸ் பண்ணணும். பஞ்ச காலம் ஈசாக்கே எப்படிப்பா இந்த பிளெஸிங்? பஞ்ச காலம் அவர் சொன்னார்னு நான் செஞ்சேன். நம்முடைய சரித்திரம் இப்படிதான் எழுதப்படணும். அவன் வர வர விருத்தி அடை மகா பெரியவனானான். அவன் பெரியவனானதுக்கு அப்புறம் சேலஞ்சஸ், சவால்கள், பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. வரும். நீங்க வளர்றீங்கனால அடையும். அதாவது ஈசாக்கு பஞ்ச காலத்துல விதை விதைக்கும் போது யாரும் வந்து தடுக்கல. ஏன் தடுக்கலன்னா முளைக்கவா போகுது, இவன் விதைச்சதை முளைச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம இருந்தோம் பிசினஸ் நடக்கல, இவனை கொண்டு உட்கார வச்சதும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இப்படிதான் வெளிநாட்டுல வந்து நிறைய பிசினஸ் பண்ணி பார்த்தார், நடக்கல. அப்போ ஒருத்தர் ஆல்ரெடி ஒரு ஹோட்டல் நடத்தி பொழிஞ்சிட்டார். பொழிஞ்சதுக்கு அப்புறம் அப்போ இவர் தெரிஞ்சவன் சொன்னார், நீங்க அந்த ஹோட்டல் நடத்தலையா, அதுல எல்லாம் வருமானமே இல்லை சார். இல்லப்பா. அப்ப நான் நடத்தட்டுமா அப்படின்னு கேட்டார். சரி நீங்க நடத்துங்க. இவர் நடத்தி ஒரு மாசத்துல சரியான பிக்கப். ஒவ்வொரு நாளைக்கு அவ்வளவு வருமானம் வந்தது. அடுத்த மாசம் வந்து நிற்கிறார். எனக்கு என்னன்னு தெரியல, எங்க வீட்டுல சொல்றாங்க திரும்ப அந்த ஹோட்டலை நடத்தணும்னு. அவ்வளவுதான், வாங்கிட்டாரு.
நிறைய பேர் வந்து வழி விடுறதே எதுக்கு தெரியுமா? இதெல்லாம் நடக்கவா போகுது. ஆண்டவருடைய அனுக்கிரகம் இருக்கிறவங்க போய் எங்க என்ன தொட்டாலும் நடக்கும். இதுதான் ஆண்டவருடைய அனுக்கிரகம். அவன் பஞ்சகாலத்துல விதைச்சாலும் கிடைக்கும். அவன் எங்க கொண்டு திறவ தோண்டினாலும் தண்ணீர் வரும். ஆமென். அதனால உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஒரு தேவ பிள்ளை இப்படிதான் பார்க்கணும். ஆண்டவரே, சங்கீதம் 4:7 தானே, எங்களுக்கு நன்மையை காண்பிக்கிறவன் யார் என்று சொல்லுகிறவர்கள். 7 6 6. வாசிங்க. 6, சங்கீதம் 4:6.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
பாத்தீங்களா? அப்பா இவனுக்கெல்லாம் எங்க நீங்க என்ன பார்த்துட்டீங்கன்னா நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். இந்த ஒரு நம்பிக்கை இருந்தா போதுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. நீங்க என்ன பார்த்துட்டீங்கன்னா, ஆண்டவர் எங்களுக்கு நன்மை காண்பிக்கிறவர் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் சொல்லிட்டு தாவீதுனுடைய ரிக்வெஸ்ட் என்ன, ஒண்ணு பார்த்துருங்கப்பா, உன்னுடைய முகத்தின் ஒளிய எங்க மேல பிரகாசிக்க பண்ணும். அவன் விருத்தி அடைந்து பெரியவனான போது, ஆமென். 14வது வசனம், ஆதியாகமம் 26:14, அவனுக்கு ஆட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே.
மாட்டு மந்தையும் இருந்தபடியினாலே
குளோரி. அவன் விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி, ஆமென், அவனும் அவனுடைய மனைவியும் மட்டும்தான் வீட்டுல. ஆனா இப்போ அவனை பார்த்தா வர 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 இத பார்த்ததும் பெலிஸ்தியருக்கு அவன் மேல என்ன வந்துச்சு?
பொறாமை கொண்டு.
பொறாமை கொண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நம்மளை பார்த்து 4 பேர் பொறாமப்படலாம், நாம யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த பொறாமையை குறித்து வேதம் சொல்கிறது, அது என்ன உருக்கியா? எலும்பு உருக்கி. அது உருக்கிறோம். நம்ம ஆசீர்வாதத்தை உருக்கும், நம்ம சுகத்தை உருக்கும், நம்ம குடும்பத்தை உருக்கும், நம்ம ஆயுசையை உருக்கிறோம். பொறாம வரவே கூடாது.
ஆமென். யோவான் ஸ்நானன் கிட்ட நிறைய பேர் வந்து வந்து ஞானஸ்நானம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதை எப்பவுமே யோவான் ஸ்நானனை சுத்தி திரள் கூட்டம் இருக்கும். எது வரைக்கும்னா இயேசு வர்றது வரைக்கும். இயேசு வந்ததுக்கு அப்புறம் யோவான் கிட்ட கூட்டம் குறையுது, இயேசு கிட்ட கூட்டம் ஜாஸ்தி ஆகுது. அப்ப யோவானுடைய சீஷர்கள் வந்து சொல்றாங்க, ஏன் நம்ம கிட்ட வரவங்க எல்லாம் இப்ப அங்க போயிட்டு இருக்கிறாங்க. உடனே யோவான் என்ன சொல்வார் தெரியுமா? இங்க பாரு, பரத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். இன்னைக்கு நான் என்கிட்ட கூட்டம் குறையுது, அங்க கூட்டம் ஜாஸ்தி ஆகுதுன்னா அது பரலோகம் அதை அனுமதிச்சிருக்கு. என் பிஸ்னஸ் எனக்கு கொஞ்சம் டல் ஆகுது, அவங்க பிஸ்னஸ் ஜாஸ்தி ஆகுது, என்ன பண்ணலாம்? ஒரு முட்டையை வரைஞ்சி அதுக்கு பதிலாக முட்டையை உடைச்சி போட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க. அவங்க பிஸ்னஸுக்கு என்ன பண்ணலாம்? ஆமென். இப்படி நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க ஓடி வந்தாங்க எங்க அப்பா கிட்ட, பாஸ்டர் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணோம் பாஸ்டர் கடையை, ஃப்ரெண்ட்ல எலுமிச்சம்பழம் பாஸ்டர், லெமன் ஜூஸ் போட்டு வைங்க வாரேன். ஆமென். உங்களை ஆசீர்வதிக்கிறது யார் தெரியுமா? அதை யார் எலுமிச்சம் பழத்தை வச்சு சர்வ வல்லவரை நசிக்கிற மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா. அவங்களுக்கு தெரியல, எல்லாம் செஞ்சு ஒண்ணும் இல்லை அப்படி சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. மந்திரவாதிகள் ஒதுங்குனாங்கல்ல. ஆமா, இது தேவனுடைய விரல். அதுக்கப்புறம் பார்வோன் ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வைக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க சரீரத்துல எல்லாம் என்ன வந்துச்சு? கொப்பளம் வந்துச்சு. ஐயா ஒன்னும் வேண்டாயா, உங்க ஃபீஸும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம். ஆமே. தேவனை ஆராதிக்கிற நம்ம சர்ச்சைக்கு ஒரு சகோதரி சில வருஷத்துக்கு முன்னாடி தேவனை அறியாத குடும்பத்துல பிறந்து வளர்ந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சர்ச்சைக்கு வராங்க. இவங்க இப்படி சர்ச்சைக்கு வர்றதுனால குடும்பத்துல பயங்கர எதிர்ப்பு. அவங்க சித்தியோ யாரோ ஒரு ரிலேட்டிவ் வராங்க. இது வேற ஒன்றும் இல்லை, இது யாரோ அவளுக்கு என்ன வேற என்ன கைவசம் நல்லா வச்சிருக்கிறீ இல்லையா? கைவசம் கொடுத்துருக்கு, இழுக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை நைட்டு நான் போய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மந்திரவாதி பார்க்க போயாச்சு. இவங்க ஃபோன் பண்ணியாச்சு. ஃபோன் பண்ணி இப்படி நீங்க ஜோம் பண்ணுங்க, நாங்களும் ஜோம் பண்றோம், ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் அந்த விஷத்தை எடுக்க போன பாம்பு இது அவங்க ரிலேட்டிவ் நேரா வராங்க.
நேரா அவளை பார்த்துட்டு சரியான கைவசம் நினைக்கிறேன். அவங்க வீட்டில் ஏன் என்னாச்சு? இல்லை, அந்த மந்திரவாதி ரொம்ப ட்ரை பண்றாரு, ஆனா அவளை சுத்தி ஏதோ ரொம்ப தீ எரிஞ்சிட்டே இருக்குதான், உள்ள போக முடியலையா. ஆமா, அந்த கைவசம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண அந்த சகோதரியுடைய தாயார் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. ஆமா, ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை. அதனால நீங்க அறிக்கை பண்ணக்கூடாது. செய்யறவங்க செய்யதான் செய்வாங்க. அப்ப கேட்கலாம், இவன் ஈசாக்கு வெட்டின துறவை தூர்த்து போடல, தூர்த்து போட்டாங்க, தூர்த்து போட்டாங்க. ஆனா அதோட முடிஞ்சுதா? இல்ல, அடுத்து ஓபன் ஆகுது இல்ல. உங்களுக்குரியது அல்லாதத சத்துருக்களை வச்சே மூடதுக்கு வைப்பார். ஆனா உங்களுக்குரிய ரெகோபோத்த உங்களுக்குரியது அல்லாததை சத்துருக்களை வைத்தே மூட வைப்பார். உங்களுக்குரிய ரெகோபோத்த ராகமா சத்தரே.